பௌர்ணமி நாளில் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்புதான். அப்படி கோயிலுக்கு செல்ல முடியவில்லையா? கவலையை விடுங்க, வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். எப்படின்னு தானே நினைக்கிறீங்க? வாங்க, அதை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு வீட்டுல உங்க குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யறது நல்லதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. பௌர்ணமி நாளில் உணவு உண்ணாமல் விரதமிருந்து வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பது நம்பிக்கை. அதிலும் திருமணமான பெண்கள் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும், திருமணமாகாத பெண்கள் மனதிற்கு பிடித்த மாதிரியான கணவன் கிடைக்கவும் இந்த வழிபாட்டை வீட்டிலேயே செய்யலாம். இந்த வழிபாட்டை உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் அமர்ந்து விளக்கேற்றி கண்களை மூடி மனதார தெய்வத்தை நினைத்து வழிபடலாம். இதனால் அம்பிகையின் அருள் முழுவதுமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. அதிலும் இந்த ஆனி மாதம் வரும் பௌர்ணமி அன்று வழிபாடு செய்தால் மிக முக்கியமாக பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. நினைத்த காரியங்கள் வெற்றி பெறலாம். காதல் கைகூடும். இன்றைய தினத்தில் விளக்கேற்றி வழிபட வேண்டுதல்கள் நிறைவேறும். தொடர்ந்து பௌர்ணமி வழிபாடுகளை செய்பவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஆனி பௌர்ணமியில் பிறக்கும் குழந்தைகள் அரச யோகத்தினை பெற்றிருப்பர் என்பதும் நம்பிக்கை.